இன்றைக்கி பரணி தீபம் இல்லையா, அதனால் ஒரு பதினோரு விளக்கு இன்றைக்கி ஏற்றணும். ஸோ இன்றைக்கி வந்து நான் இப்படி தான் ரெடியானேன். காலையிலே வந்து விலாக் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டே தான் இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கொஞ்சம் ஃபேஸ் வந்து டல்லாக இருக்கேக்கா அப்படின்னு. இந்த வெதர்னால அப்படி இருக்குமோ என்னமோ தெரியல. மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன். நான் ஆக்டிவாக தான் இருக்கேன். ஏன்னா காலையிலேருந்தே வேலை செஞ்சுட்டே இருக்கேன்னா அதனால் ஒரு மாதிரி டல்லாக தெரியும். சாயந்தரமும் பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து இந்த மாதிரி கோலம் போட்டேன். நிறைய விளக்கு வச்சு போட்டேன். இன்றைக்கி வந்து பதினோரு விளக்கு ஏற்றணும் இல்லையா, அதனால் விளக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து விலாகில் காமிச்சிருந்தேன் புது விளக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது விளக்கு கிட்ட நான் வாங்கினேன். ஏன்னா என்கிட்ட பழைய விளக்குலாம் ரொம்ப இல்லை, எல்லாமே கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு. அதனால் நான் எல்லாமே புதுசாக ஏற்றணும் அப்படின்ட்டு அழகாக வந்து இன்றைக்கி நானும் ரெடி ஆகிட்டேன். சுவாமிக்கிட்டேயும் அழகாக ரெடி பண்ணிட்டேன். காலையிலே வந்து சுவாமிக்கிட்ட பூவெல்லாம் வச்சுட்டேன். ஆனால் ஈவினிங் கொஞ்சம் திரும்ப வந்து நான் கோலம் போட்டேன். சரி ஃப்ரெஷ்ஷாக கோலம் போடலாம் அப்படின்னு. இங்கே வந்து தாமரைப்பூ விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு வந்து லிங்க் கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு அஃபிலியேட் லிங்க் வைக்கிறேன். இது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம ஏற்றலாம். ஸோ அந்த ரெண்டு விளக்கு மட்டும் நான் நடுவில் வச்சுட்டேன். ஒரு தட்டில் வச்சு ரோஸ் பூ வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி அப்படி வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நாளைக்கு வந்து பெரிய கார்த்திகை இல்லையா, அதனால் நிறைய விளக்கேற்றி இன்னும் அழகாக டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். தக்ஷுக்குட்டி வந்து பயங்கரமாக எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் தான் வந்து இந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சான். அதுக்கப்புறமா திரி நான் வைக்கிறேன் அப்படின்னு போட்டி போட்டுட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி வந்து சூப்பராக எங்கள் வீட்டில் பரணி தீபம் ஏற்றியாச்சு.